ராஜஸ்தானிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்து, தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன அருமையாக தமிழை பின்னி உதறிட்டீங்க ஐயா. எல்லாம் நீங்க தெரிந்து கொள்ளணும், மாணவிகள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி பாருங்க, மொழியினுடைய எங்க இருந்து வந்து கற்றுக்கொண்டு பேசுறார் மேடையில. அப்படி என்றால் அவருடைய வேலைகளில் மற்ற செயல்பாடுகளில் கனிவு துணிவு எல்லாம் சொன்னாங்க இல்லையா, அது போல துணிவு கனிவு சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு மிக சிறந்த ஒரு தலைவர், சென்னை துறைமுக ஆணையர் தலைவர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க அப்படின்னா நீங்க எல்லாரும் கொடுத்து வச்சவங்க. அது ரொம்ப பாராட்ட வேண்டியது. நான் என்னமோ ராஜஸ்தான்ல இருந்து கிருஷ்ணசன் சோடியான்னு எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் உண்டு. அவர் தான் திருக்குறளை அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு. இங்க பார்த்தா அவர் மட்டும்தான் இருக்கிறாருன்னு நினைச்சேன். ஆனா ஐயா நீங்களும் இருக்கிறீங்க. பாராட்டுறது ரொம்ப பாராட்டு, இது மனமாற பாராட்டுகிறேன்.